பிரதர்ஸ் சார்பாக கொண்டு வரப்பட்ட காலை சேலம் மாவட்டம் காலை. சைக்கிள் சைக்கிள் அருமையான காலை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, மேலே ஏறாதவா, ஒரு ஆள் புடி.
ஒரு டைனிங் டேபிள் புதூர் சதீஷ் மாடு. ஐயே பறக்க விடுது, பறக்க விடு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். ட்ரெஸ்ஸிங் டேபிள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு சூப்பர் மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். ஆத்தாடி ஒரு கிரைண்டர். ஐயோ அப்பா தெரிக்க விடுதே. செங்கவள நாடே அழுந்துகிட்டு இருக்கேப்பா. ஆஹா ஆஹா, பார்வை சரியில்லையே. வீரர் பூரா பேர்கள் ஏறதுக்கு பணி வாங்கிட்டு வந்தீங்க. வழக்கறிஞர் பரமசிவம் தெற்கு வழக்கறிஞர் தலைவர் சார்பா
இருக்குங்க பார்வை. ஆத்தாடி சூப்பர் மாடு. தொட்டுப்பார். அழகுடா, தெம்ம மாடுங்க. தம்பி இறங்கு தம்பி. சூப்பர் மாடா ஆத்தாடி.
மேல வந்து அஞ்சாம் நம்பர் குரூப் ராஜேஷ் மாடு. சூப்பர். ஆகா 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 super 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 super. ஆகா ஆகா.
இளம்பரர்கள் கபாடி குழு சிறப்பா தங்கப்போடைய புல்லட் பிரின்ஸ் விக்கி மாறுபா. புடி தொட்டுப்பார். ஆத்தாடி புடி பாரு. இப்ப புடி புடி தம்பி, புடி தம்பி. ஐயா ஐயா 21 ஜஸ்ட் மிஸ். ஐயா ஐயா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த மேட்டர் நினைப்பேன், இந்த மேட்டர் விசிறு வேண்டாம், துண்டு வேண்டாம், போங்கடா நீங்க உங்க துண்டு நினைப்பேன்.
திறந்த நாயகன் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு. ஒரு வயர் கட்டிலியா, ஒரு வயர் கட்டிலு. சூப்பர், அருமையானபடி விட்டுறாத. இல்ல அருமையானபடி, ஆனா விட்டுட்டார். இன்னும் ஒரு சுத்த பிடிச்சிருக்கா விடு. ஒரு வயர் கட்டில் புடி, இப்ப பிடிச்சாலும் ஒரு வயர் கட்டில் புடி புடி. அருமையான மாடு, அருமையான காலை, சூப்பர் மாடு புடி. ஆயிரம் அருண் மாடு சூப்பர், அருமையான புடி புடி. இல்ல இல்ல இப்ப பிடிச்சாலும் வயர் கட்டில் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
ரா புசல் ஆரம் அஜித் மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுங்க. சூப்பர் மாடு விட்டு மாட்டோட ஓனர் ஒதுங்க. அருமையான மாடியா. ஆத்தாடி தெறிக்க விடுதே. ரோஜாப்பு கட்டையிலே நினைச்சேன் மாடு தரமா வளர்த்துருப்பா அப்படின்னு. மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர்
கோபி மாடு ஒரு தங்க காசு விளாண்டா இல்லாட்டி சத்து. ஒரு அந்த அருமையான காலை, தங்க காசு. ஒரு ஆளு புடி, அருமையான மாடு, ஒரு ஆளு புடி, சூப்பர் தங்க காசு.
விஜய் மாடு, அண்ணே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு புடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் மாடு.
புடி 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 பாப்பா. மாடு புடி புடி பாப்பா.
சூப்பர்.
ஜஸ்ட் மிஸ். ஆத்தி எங்க கட்டி கிடப்பாரு.
கிரைண்டர் தொட்டுப்பார். ஆத்தாடி அழகா புடிச்சுப்பார், தொட்டுப்பார்.
அருமை அருமை.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சுப்பார், தொட்டுப்பார்.
இறங்குடா, இறங்கு பாப்பா, இறங்கு பாப்பா.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு முத்து சங்கர் சார்பாக வெள்ளி காசு. பாத்தம்பட்டி முன்னாள் தலைவர் அண்ணா திருவள்ளுவர் வெள்ளி காசு. பாஜக மாவட்டத்தினுடைய விளையாட்டுத்துறை மேம்பாட்டு பிரிவுடைய
ஆளு கூட்டம் அதிகமா இருக்கனால எல்லா மாதிரி இங்கே விளையாடு. சூப்பர் மாடு கூடி போய் தொட்டு பார். அழகா அற்புதம் தெரிக்க விடு. ஆத்தாடி ஆத்தே தொட்டு பாரு. சூப்பர் புடிச்சு புடிச்சு பாரு, தொட்டு பார். ஏ இரு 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 தம்பி. ஐயோ ஐயோ போச்சு. என்னடா ஆச்சு? புடிங்க புடிங்க.
ஏய், பஞ்சு எதுக்குடா அள்ளி போட்டு?
தம்பி இங்க மைக்கெல்லாம் பேச முடியல, மூச்சு முட்டுதுடா. நீங்க அள்ளி போட்ட மண்ணில மாடு.
சூப்பர் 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 ஆட்டா ஆட்டா சூப்பர்
வினோத் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு.
எப்பா டேபிள் ஃபேனுப்பா.
ஏ அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா, அந்தோனியார் சங்கத்தின் சார்பாக ஒரு அண்டா. சூப்பர், அருமையானபடி அல்ல, சூப்பர்யா.
அருமை அருமை.
பாலன் MC பாஜக மாவட்ட தலைவர் சார்பாக ஒரு LED TV. பாஜக மாவட்ட தலைவர் சார்பாக ஒரு LED TV. அருமையான மாடு, சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
ஒரு மருதுகுரு சண்முகம் காளிங்கிறார் மாடு. அழகா ஆத்தாடியோர் ஒரு கட்டில் ஒண்ணு உச்ச நில கட்டில் ஆத்தாடி தெறிக்க விடுவீங்க
முக்கால்பட்டி அமுர்ராஜ் அவர்கள் கண்டமாறு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ முத்துராஜா அவர்கள் மாடு. டை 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 நோடுடா நோடுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ராஜ்குமார் புதுக்குடி ராஜ்குமார் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் நோடுடா நோடுடா சூப்பர். டை டை.
கொம்ப கொம்ப பிடிச்சு பிடிக்காத தம்பி. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த
சார். அண்ணே அடிக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, போலீஸ்ல கொடுங்க, அவங்க பாத்துக்குவாங்க. ஆத்தாடி கடமைப்படி ஒன்றிய கவுன்சிலர் சதீஷ் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க, செம்ம மாடு. மாடு வெற்றி பெற்றது. சீனாத்தன சிறப்பு எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு. மாடு வெற்றி.
அப்படியே இழு நண்பா. ஏய் பிடிக்காத, ஏய் நண்பா.
காலை வெற்றி பெற்றது, யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க. நல்ல காலை மங்களகரமா வருதியா. GR Karthi நினைவா நத்தம் சபல ஒரு வயர் கட்டு. சூப்பர்யா, சூப்பர்யா. காலை வெற்றி பெற்றது.
ஒரு காட்டில் பிடிப்பார், தொட்டுப்பார். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. ஒரு கிரைண்டர் பா, ஒரு கிரைண்டர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர். அமைச்சர் சிவவி நயனா சிறுவர் ரொக்க பரிசு ஒண்ணு. பிடிப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான ஒரு பிடி. ஒரு மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. நல்ல மாடு. மாடு சுற்றுச்சூழல் மட்டும் இளைஞர் பாசற செய்யற உச்சாணி ராஜா சர்ப ரொக்க பரிசு புடிங்க. மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆத்தாடி. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. போடு போட்டு விடு. மேல ஏறாப்புல டிக்கி பஞ்சர் ஆகி விடு. அந்த டைனிங் டேபிள் போட்டு உடச்சேன்.
ஒரே ஆளு ஆளுடா ஆளுடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
அருமையான காலை, அருமையான புடிச்ச புடிச்சு ஆத்தாடி தெரிக்க விடுதே.
நொறுக்கி அடிக்கிறியா, நொறுக்கி அடிக்கிறியா? ஆச்சா ஆச்சா. அருமை அருமை.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ஆளு ஒரு ஆளு.
கோட்டை சிங்கம் ராஜேஷ் மாடு. ஐயப்பா, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சு பாரு, தொட்டு பார், புடிச்சு பாரு. அருமையான மாடு நடந்து போய் தொட்டு பாருங்க. தமிழ்நாடு முதலமைச்சர்
நொறுக்க போகுது. டை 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 நொறுக்குடா.
தொட்டு பார், தொட்டு பார்.
ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
அருமையான மாடு புடிச்சு பாரு, தொட்டு பார்.
அடா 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 அடா.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனி வழங்கும் ஒரு தொட்டுப்பார்.
அறுபத்தூர் ஓசியில ஓட்டா. தொட்டுப்பா.
குளமகளிர் நாடு அம்பலக்கடை பூங்குடி குமரியாதவருக்கு ஒரு தொட்டுப்பார். ஆத்தாடிய ஸ்வாகவாச சீனா தலைவர் வெள்ளி காசு உச்சாணி ராஜசேகர் PRS digital Uchani Rajasekar சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு. தொட்டுப்பார். அருமையான வெள்ளை கால உள்ளடிக்கு தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. விழா சிவா அங்க தண்ணி கேட்கிறாங்க மீடியாவுக்கு எங்களுக்கு கூட சொல்லுவாங்க. குருவித்துறை பவித்திர நினைவாக கம்பம் MKM Santhosh மாடு சூப்பர் மாடுங்க. முடிஞ்ச தொட்டுப்பார். கணபதிபுரம் மாருதி குருஸ் மாடு போட்டுப்பார். என்னங்க தெரிச்சு ஓடுறீங்க? நல்ல மாடு வந்தாவே. சீனத்தன சிறுவர் 2 வெள்ளி. உச்சாணி சந்தோஷ் மாடு மாறும் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்ணானூர் பிரேம் சேட்டை. ஐ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. அவர் மாதிரியே சேட்டை பண்ணி போச்சு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
அண்ணானூர் பிரேம் மாதிரியே சேட்டை பண்ணிட்ட மாடு.
உச்சாணி இளைஞர் சார்பாக ஒரு கட்டில் விழாக்கம் சிறப்பாக அண்டா தொட்டுப்பார். உச்சாணி PRS digitals Rajasekaran வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடுங்க. சீனாத்தன வாக ஒத்தால் ஆத்தாரி அருமையான மாடுங்க.
அழகுடா, சூப்பர் மாடு. நீ பாரு, மாட்டோட ஓனர் ஒதுங்கிங்க பிரதர். புதூர் செவலப்பா. ஸ்ரீ நற்கடல் ஆர்எஸ்ஆர் நண்பர்கள் புதூர் செவலை புரிஞ்சு பாருங்க. சீனாத்தன சிறப்பு வெள்ளிக்காசு மாட்டு சைக்கிள் ஒண்ணு. சீனாத்தன சிறப்பு ஒரு சைக்கிள் ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. செம்பாட்டூர் மணிவேல் தொண்டை மாடு அந்த மாடு. கே சாத்தனூர் செவலப்பா. திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற கே சாத்தனூர் செவலை. கொடுக்கூர் புறா மாடு அதிரப்பா. மாடு
மாடு வேகமா கொண்டு வாங்க. மாடு கொண்டு வரவங்க வேகமா கொண்டு வாங்க.
பொற்பனை கோட்டை எம்எஸ்கேப்பா. பொற்பனை கோட்டை எம் ஐயோ மஞ்சள் சட்டை அவர்தான் தீனி வைக்காத மஞ்சள் சட்டை. ஏங்க மாட்டோட ஓனர்.
முன்னாள் அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். சூப்பர் சூப்பர் சூப்பர். யார் வெற்றி பெற்றது?
விஜய் காசு வழங்கும் சைக்கிள்
10 பேர் பரிசு சொன்னா எப்படி நாங்க சொல்றது? அவசியம் ஓட்ட ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட் மிஸ். தம்பி சேர்ந்த அண்ணாவர் பிரேம் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் வருக வருக முக்கால்பட்டி கிராமத்தின் சார்பாக அவர்கள். குப்ராஸ் மாடு.
சார் கொஞ்சம்
சூப்பர் சூப்பர் ஒரு டைம் டேபிள் என்ன பண்ணுவாப்பா?
சார் கொஞ்சம் சார் சார் கொஞ்சம்
சூப்பரா சூப்பரா சூப்பர் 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 சூப்பர். நோய் அடிக்கிறா, நோய் அடிக்கிறா. சதீஷ் குமார் சொன்ன சொல்லுங்க. மாவட்ட மாவட்ட சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா டை டை நோய்டா சூப்பர். ஆறுமடா ஆறுமடா. நான்கு கோடி மாடு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். நோய் அடிக்குது. நோய் கை வாடா. ஏய் ஆளுங்க கை வார வர்றது நோய் அடிக்கும் போது ஆளுங்க ஆளுங்க. டை ஜஸ்ட் மிஸ். ஆத்தா டை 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 டை. நோய்டா நோய்டா நோய்டா. முக்கால் ஓட்டியா.
மாட்டுக்கார
டை சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தா ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. டேய் சின்ன பையன்
மாட்டுக்கார விலையிலப்பா.
மாடு வெட்டி விடுறது.
ஏய் மாட்டுக்கார வராதே. ஏய் மாடு
தம்பி இச்சடி ரமேஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. அதான்
மாட்டுக்கார மாடு
இச்சடி ரமேஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
அருமையான காலை சூப்பர், அருமையான காலை. வரக்கூடிய காலை சூப்பர், அருமையான காலை சூப்பர்யா சூப்பர், சிறப்பான மாடு. வரக்கூடிய காலை dressing table, dressing table, dressing table super, அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும் படி. ஆகா அடா அடா அடா, அருமையான ஆட்டம் சார். டிவி டேபிள், டிவி டேபிள் வழங்கும் முள்ளிப்பாடி செபஸ்தியார் அவர்கள், முள்ளிப்பாடி செபஸ்தியார் வழங்கும் ஒரு டிவி டேபிள். காலை வெற்றி பெற்றது.
சூப்பர்யா, அருமையான காலை, சூப்பர். ஒரு சீலிங் ஃபேன் ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் சூப்பர், அருமையான காலை. ஆகா, மாடு ஜெயிச்சிருச்சு, காலை வெற்றி பெற்றது. சீலிங் ஃபேன் அங்க வாங்கிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய காலை. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, யாரும் பிடிக்காத, விட்டு. பரிசு இல்ல, விட்டு. பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. உங்க அலும்புக்கு இது கிடையாது, உங்க அலும்புக்கு இது கிடையாது. நோட்டீஸ்ல போட்டாச்சு. மாட்டோட ரெண்டு பேர் தான் வரணும். நல்ல மாடு. ஒரு டைனிங் டேபிள். மாடு விளையாண்டா LED TV, இல்லாட்டி டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள். அருமையான படி, விட்டுறாத. சூப்பர் படி. ஒரு படி சேர்த்து படி. இல்ல விட்டுட்ட. மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு, மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு. மாட்டுக்கு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். நத்தமாடிப்பட்டி கமல் மாடு. கேஜி பாண்டியன், மரவப்பட்டி கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, அருமையான மாடு. ஆகா, தொட்டு பாரு, தொட்டு பாரு. கிராமத்து மாடியா, எங்க கிராமத்து மாடியா, அருமையான மாடு. நத்தமாடிப்பட்டி கமல் மாடியா, சூப்பர், அருமையான காலை, அருமையான காளையா, சூப்பர், அருமையான காளை. இப்ப பிடிச்சாலும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப கூட புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு
விளாங்குடி காளியம்மன் கோயில் மாடுப்பா. ஐயோ அப்ப சூப்பர் மாடியா. ஆத்தாடி என்ன விளையாடுறது ஓட்டி போற தம்பி, உள்ள விளையாண்டுட்டு தானே இருக்கு. ஐயா ஐயா ஆத்தாடியே பார்வையே சரியில்லைப்பா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு அவங்க என்ன கத்தி கத்தி விரட்டி விடுறாங்க. அது விட்டு அது வாட்டில விளையாட்டுருக்கான். விடுற வாடா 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 வாடா, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு புடிச்சு பாரு, போடலாமாண்ணே. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாருங்கப்பா, புடிச்சு பாரு போரு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் தம்பி, அது போவே போகாது தம்பி. எல்லை கூட வரைக்கும் பிடிக்கலாம், உள்ளுக்குள்ள விளையாண்டா உங்களுக்கு இல்லாட்டி மாட்டுக்கு பிடிக்க தம்பி. முடிஞ்ச ஒரு நாள் தொட்டு பாருங்க. அவர் மாட்டோட ஓனர் டெண்டில ஒரு ஆள் வந்தாரு, மாடு விளையாட்டு மாடு. சரி பாப்பா, சூப்பர் மாடுங்க, அழகுடா மாடு வெட்டி போயிட்டு நல்லா விளையாடுங்க, கொஞ்சம் விளையாட விடுங்கய்யா. ஐயா ஐயா, புடி ஒரு தொட்டு பாரு, அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெட்டி போயிட்டு சூப்பர் மாடு.